அரச பாடசாலையிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படக்கூடிய காப்புறுதி எத்தனை பேருக்கு இதை பற்றி தெரியும்?
இயர் 1ல இருந்து ஏ லெவல் மட்டும் படிக்கிற அரசாங்க பாடசாலையில் படிக்கிற பிள்ளைகளுக்கு மருத்துவ காப்பீடுக்கு வந்து பேரண்ட்ஸுண்ட வந்து வருமானத்தை பார்க்க மாட்டார்கள்.
ம் ம்
சாதாரணமாக மருத்துவ காப்பீடுன்னு சொன்னால் 3 லட்சம் ரூபா மட்டும் அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்குவார்கள் ஒரு வருடத்திற்கு.
ஒரு வருடத்துக்கு.
ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ், ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு பைபாசிங் ஆப்ரேஷனோ இல்லை கிட்னி சம்பந்தமான ஒரு பிரச்சனையோ, அப்போ அப்படியான இடங்களில் வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபா கிளைம் அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள் இலவசமாக, எந்த ஒரு பணமும் கட்ட தேவையில்லை.
இலவசமாக. சுரக்ஷா இன்சூரன்ஸை பெற்றுக்கொள்வதற்கு ஏதாவது செயற்பாடுகள் அவர்கள் செய்ய வேண்டுமா?
SURAKSHA.lk என்ற இணையதளத்திற்கு இவர்கள் சென்று நேரடியாக அந்த டாக்குமெண்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். இல்லையாக இருந்தால் பாடசாலை அதிபர்களுக்கு இது சம்பந்தமாக கல்வி அமைச்சுடன் இணைந்து நாங்கள் அந்த இதை கொண்டு செல்கின்றோம். பாடசாலை அதிபர்கள் ஊடாக அந்த கிளைம் டாக்குமெண்ட்ஸை கொடுக்கலாம். இப்போ டிடிஏ கார்டையும் அந்த பில்லையும் கொடுத்தா டிடிஏ கார்டு வந்து திருப்பி கொடுப்பார்கள்.
டிடிஏ கார்டு என்றால்
அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த நோய் சம்பந்தமாக எழுதப்படுகிற ஒரு குறிப்பு ஒன்று, அது அவருக்கு தேவைப்படும், அதை கொடுப்பார்கள்.
குறிப்பு
பில் அவர்களுக்கு தேவைப்படாது.
ம்
பில்லை வந்து பாடசாலையில் வாங்கி வைப்பார்கள். அந்த பில் வந்து பாடசாலையில் இருக்கும், இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அனுப்ப மாட்டார்கள்.
ம்
அதிலிருந்து அவர்கள் ஒரு மின்னஞ்சலை தான் அனுப்புவார்கள்.
ஆகவே மாணவர்களுக்கு 3 லட்சம் ரூபா கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
கிரிட்டிக்கல் இல்னஸாக இருந்தால் 1.5 மில்லியன், 15 லட்சம் ரூபா கொடுக்கும்.
5 மில்லியன் கொடுக்கப்படும்.
3 லட்சம் ரூபா ஓபிடியா, அதாவது வெளிநோயாளர் பிரிவுக்கான செலவுகள்.
இல்லை இல்லை, வெளிநோயாளர் பிரிவுக்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் கிட்ட கொடுக்கின்றார்கள்.
ஆகவே எனக்கு சர்வசாதாரணமாக ஒரு காய்ச்சல் வந்து நான் ஒரு தனியார் வைத்தியசாலைக்கு போய் மருந்தெடுப்பேனாக இருந்தால் ஒரு 20,000 ரூபா வரையிலான செலவுகளை நாங்கள் அதாவது பெற்றுக்கொள்வதனால் பாடசாலை
ஓ ஓ சும்மா எடுக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம். தொடர்பு கொண்டு தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய பாடசாலை சேர் விளக்கம், பிள்ளையின் சேர் விளக்கம் தான் முக்கியமாக அங்கே கருதப்படும்
எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கும்.
எல்லா மாணவர்களுக்கும். அதே நேரத்தில்
அந்த அப்பா அம்மாமார்கள் பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்ற எந்த ஒரு பாகுபாடும் இல்லை.
அதை பற்றி எந்த பாகுபாடும் இல்லை. இது எல்லாம் வந்து எந்த ஒரு பணமும் மாணவர்களிடமோ பெற்றோர்களிடமோ இருந்து பெற்றுக்கொள்ளாமல் இலவசமாக வழங்கப்படுகின்ற ஒரு திட்டம் காப்பீடு, அரசாங்கத்தினுடைய காப்பீடு திட்டம்.
இந்த அரசாங்கத்தினுடைய திட்டம், இந்த சுரக்ஷா என்ற திட்டம் எல்லா மாணவர்களுக்கும் முதலாம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை கல்வி கற்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும், அதாவது சர்வசாதாரண வருத்தமாக இருந்தால் 3 லட்சம் ரூபாய் வரை வழங்குவார்கள்.
ஓ மாணவர்களுக்கும் வழங்கப்படுகிறது
ஓபிடிக்கு 20,000 ரூபாய் வரை வழங்குகிறார்கள்.
மட்டும் வழங்குகின்றார்கள்.
கிரிட்டிக்கல் இல்னஸாக இருந்தால் 15 லட்சம் ரூபாய் வரை வழங்குகிறார்கள்.
கஷ்டப்பட்ட 15 லட்சம் கஷ்டப்பட்ட பிள்ளைகளாக இருந்தால் கண்ணாடிக்கு 10,000 ரூபாய் வழங்குகின்றார்கள். அதே நேரம் சில கஷ்டப்பட்ட வலது குறைந்த பிள்ளைகளுக்கு எஸ்பெஷலாக கொடுக்கின்றார்கள். 2 லட்சத்துக்கு மேற்பட்ட பணம் வழங்கப்படுகின்றது.
அவை இவையெல்லாம் கொடுக்கப்படுகிறது இந்த சுரக்ஷா மூலமாக. ஆகவே தயவு செய்து அரசாங்க பாடசாலை கல்வி கற்கின்ற மாணவர்களுடைய பெற்றோர்களே, இதை நீங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு ஒன்று இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுகம் இல்லாமல் வந்தால் இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கவனமாக கேளுங்க. நான் ஃபோன் போட்டாலும் எது போட்டாலும் எனக்கிட்ட அவ்வளோ பேரும் இந்த வாட்ஸ்அப்பில் வந்து தான் போகிறீங்க. நான் எவ்வளோ தெளிவாக போட்டாலும் திருப்பி திருப்பி வாரீங்க. என்ன அவசரம்? எல்லாருக்கும் காசு வேணும், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. ஆனால் விளங்கி கொள்றீங்க இல்லை. என்ன பிரச்சனைக்காக இந்த இது சொல்லப்படுது? ஒரு ஆடியோ மூலம் சொல்லப்படுது, ஒரு எழுத்து மூலம் சொல்லப்படுது. நல்லா அந்த வீடியோ வடிவ பாருங்கன்னு சொல்ல பார்க்கன்னு சொல்லப்படுது. இது எல்லாமே சொல்லியும் திருப்பி வாரீங்க ஏண்டா அதில் வார கொமெண்ட்ஸ் இல்லைண்டா அது ஒவ்வொன்று வெளியில சொல்லிட்டு இருக்கீங்களா? அப்படியான கொமெண்ட்ஸ் என்ன நமக்கு ஒருத்தர் ஏசுறல்ல வார அப்படி அந்த கேட்குற கேள்விகள் அப்படியா, இது இப்படியா, இது அப்படியா அப்படி இல்லை. இப்போ இதையும் வாய் ஜூரம் நல்லா இந்த போட்டிக்கிறத எழுத்துல போட்டிக்க. இது ஒரு எஜுகேஷன் மினிஸ்ட்ரியால் இவங்க ஒரு சுரக்ஷான்னு சொல்கிற நிறைய பேர் அந்த ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணாக்கள், ஓஎல் பாஸ் பண்ணாக்களுக்கு இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று வடிவாக கொடுத்தா அதில் பார்த்து எல்லாரும் வீட்டையும் கொஞ்சம் பேரை வீட்டை இருக்கும் ஒரு மஞ்சள் காட்டில் வந்திருக்கும் சுரக்ஷாண்டு. அந்த கார்டில் சுரக்ஷான்றைக்கு நாமளும் கவனிக்கல. நானும் எனக்கு முன்னே தான் இதில் இப்படி ஒரு சம்பவம் இருக்காங்கிறத நானும் அறிஞ்சோண்டேன். அப்போ SURAKSHA INSURANCE வந்து இலவச மருத்துவ கொடுப்பனவு தான். நல்லா கேட்டுக்கணும். மருத்துவ கொடுப்பனவு சென்ன உடனே நம்ம ஆட்கள் இன்னொரு ஆப்ஷனுக்குள்ள வார அதையும் முன்னுக்கு சொல்லி விட்டுருவேன் நான். மருத்துவமனை ஒரு ஆளுக்கு காய்ச்சல் வரும், ஒரு ஆளுக்கு ஹார்ட் வருத்தம் இருக்கும், ஒரு ஆளுக்கு கிட்னி வேலைக்கும், உங்களோட வீட்டை இருக்கும். ஆனால் சொல்லப்படுற யாருக்கு தெரியுமா? மாணவர்களுக்கு மாத்திரம். நல்லா கேட்டு ஸ்கூலில் படிக்கணும். மரா வீட்டை இருக்கிற நோயெல்லாம் கொண்டு போய் நம்ம போய் பிரின்சிபால்கிட்ட நிற்கிறல்ல. இது நல்லா இதை ஏன் என்ன சொல்கிறேன்னா, இதை அழுத்த அழுத்தமாக சொல்கிறேன்னா இந்த மாதிரி பிரச்சனை நம்ம ஆக்கள பிரச்சனை இல்லாமல் அப்படி தான் வருகிறது இந்த வடிவம். அது விளங்கி கொள்கிற குறைவாக இருக்குது. இப்போ மருத்துவ செலவு கொடுக்குற மாணவர்களுக்கு மாத்திரம். யார் மாணவர்கள்? தரம் 1 தொடக்கம் தரம் 13 வரை உள்ள மாணவர்கள். சரிதானே? இப்போ அது விளங்கிட்டு இப்போ அதில் யார் வேலைக்கோ பணக்காரனோ அவங்களுக்கெல்லாம் அப்படின்னாலும் மென்ஷன் பண்ணுறதே கிடையாது இதில். அதையும் நல்லா வேண்டிக்குவாங்க. அதில் எல்லாருக்கும் நோய் வரும், ஏழோட பிள்ளைக்கும் நோய் வரும், பணக்காராக்களோட பிள்ளைக்கும் நோய் வரும். அதில் எல்லாருக்கும் அரசாங்கம் ஒன்று தான், அரசாங்கம் ஒன்று தான் செய்யும். ரைட். அதில் சொல்கிறாங்க மருத்துவ காப்பீடாக ஒரு வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபா கொடுப்பாங்க. 3 லட்சம். சில ஆக்களை இந்த அமௌண்ட் இந்த சைபர் சைபர் போட்டதுனாடி சில வாசிக்கிறதான் மேல்லையும் சில ஆக்களை வச்சு தான் சொல்கிறேன் நான், எல்லாரையும் இல்லை, சில ஆக்களை சொல்கிறேன். சரியா? அழுத்தமாக சொல்லிக் கொள்றது. 3 லட்சம் ரூபா வழங்குறாங்க. ரெண்டாவது சொல்கிறேன் என்ன, வெளிநோயாளர்கள் என்று சொல்றது ஓபிடியில் போயிட்டு காய்ச்சல், தடுமல், இருமல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மாணவர் அது அனுமதிச்சா 20,000 ரூபா கொடுக்க. இதில் நல்லா அந்த நான் ஒரு வீடியோடு போடுவேன், அதையும் நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, அவதானிச்சு கேளுங்க. அந்த 20,000 ரூபா காசு நம்ம கிடைக்குமானதுக்காக பிள்ளைய கொண்டு போய் ஓபிடியில் நிப்பாட்டல. இது யார்கிட்ட அனுமதியோட நிப்பாட்டம் தெரியுமா? சும்மா காசு கொடுக்காத அரசாங்கம். அரசாங்கம் காசு தரும். பாடசாலை அதிபர் உங்களுக்கு என்ன செய்யணும்? லெட்டர் ஒன்று தரணும். அது என்ன லெட்டருன்னு அதை சொல்ல போகிற இங்கே அந்த டெக்ஸு இந்த சாரி ஸ்டூடெண்ட்டை நாம் சேர்ப்போம் சேர் விளக்கம் சொல்கிறேன். அந்த வீட்டை அந்த சிலாக்களுக்கு இருக்கும் ஒரு 4 டிஜிட் 5 டிஜிட் நம்பர் இருக்கும், 10 18 10 11 இப்படி எல்லாம் ஸ்கூலில் நாம் சேர்ந்தோன்னே தருவாங்க. அந்த நம்பரை கொண்டு போய் அங்கே கொடுத்த உடனே டிடிஏ கார்டு தான் அந்த பேருமே தெரியும். டிடிஏ பதிவிட அவங்களோட புக்கில் பதிவாங்க ஹாஸ்பிட்டலில். அந்த ஹாஸ்பிட்டலில் பதிகிற அந்த பதிவுல அவங்க ஒரு பில் இன்வாய்ஸ் மாதிரி அந்த நம்பர்ஸ் ஒன்று தருவாங்களோ அதையும் கொண்டு இங்கே பிரின்சிபல்கிட்ட கொடுத்து சர்டிஃபை பண்ணி அரசாங்கத்துக்கு நான் கீழே ஒரு FORM ஒன்று போடுறேன். அந்த FORM நிரப்பி தான் கொடுக்குறேன். FORM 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 எல்லாத்துக்கும் எடுத்தாலும் FORM நம்மகிட்ட வார அப்பா நேற்று போட்டேன் நான் அந்த என்ன சொன்னது அஸ்வசும சப்ஜெக்ட் ஒன்று போட்டேன் நான். அஸ்வசும சப்ஜெக்ட் என்னென்ன போட்டேன், அந்த மாணவர்களுக்கான அஸ்வசும கொடுப்பனவு 6,000 ரூபா. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்பட்ட 300 மாணவர்கள் உள்ள பாடசாலை. என்னோட வந்த கொமெண்ட்ஸ் என்ன சிரிச்சு மல்லு கட்டுன்னு நான் தனியாக இருந்து ஒரு ஒரு பேரண்ட்ஸ் டக்குன்னு எடுத்து சொன்னா எங்கட அம்மா படிக்கிறது 45. என்னடா 45 உள்ள படிக்குது என்ன கேட்டால் அவைக்கு காசு வேணும், பிரச்சனை 6,000 ரூபா காசு வேணும். பிரச்சனை என்ன, 45 மாணவர் ரெண்டு விளங்குனது என்னென்னா அவட பிள்ளோட வகுப்பு 45 மாணவர், ஆனால் 2000 பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை. அரசாங்கம் சொல்லுது 300 பாடசாலை தானே உள்ள 300 மாணவர்கள் உள்ள பாடசாலை. நல்லா மென்ஷன் பண்றேன், 300 மாணவர்கள் படிக்கிற பாடசாலைக்கு தான் நான் தருவேன்னு சொல்லுது. அப்ப நாம 45 பிள்ளைன்னு பிடிச்சிட்டு எனக்கிட்ட வந்தா நான் என்ன செய்யறேன்? பொறுத்தருக்கும் என்ன செய்யற பொறுமையா எல்லாருக்கும் இது சொல்ற. ரைட். மூன்றாவது இதுல அடுத்த மூன்றாவது ஆப்ஷனை பாருங்க, அவசர சிகிச்சைக்கான மாணவர்கள். இதுல வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயினது, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்ட் சர்ஜன், அப்படி இப்படி எல்லாம் எது சர்ஜரிகள் வந்தாலும் அவங்க இலவசமாகவே 15 லட்சம் ரூபா கொடுப்பாங்க. 15 லட்சம். இதுவும் எனக்கு தெரியாத சப்ஜெக்ட் தான். இப்போ எல்லாத்தையும் போய் தேடுறேன் நான் உள்ளுக்கு போய். கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள மாணவர்களுக்கு மூக்கு கண்ணாடி, அதுக்கு ஒரு 10,000 ரூபா. கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள வலது குறைந்த மாணவர்கள், கை கால் இல்லாமல் இருக்கிறார்கள், காது சேடு அப்படி வாய் வயசு இல்லாமல் இப்படி இருக்கிறார்களுக்கு ஒரு 20,000 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே, சாரி 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே வழங்கப்படும். இப்போ நான் இதில் சொல்லியிருக்கேன் குறிப்பு என்னட்ட ஒரு ஆலோசனையும் கேட்கப்படாது என்று சொல்லி, ஏனெண்டா இதை எங்கே கடிதம் அனுப்பணும் மட்டும் வரும் என்னட்ட கேட்டு இந்த அனுப்பியிருக்கேன் சரி. மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் இசுருப்பாய பத்திரமுள்ள 10,120 சிலகம். நான் ஒரு FORM மட்டும் போடுவேன், அதை நிரப்புற உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த FORM print பண்ணி எடுங்க. இங்கே என்ன ஒரு கடையில் என்னட்டையும் FORM இருக்க காத்தான்குடி உள்ளாக்கள் என்னட்ட வாங்கி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இது இது எல்லா காலமும் தேவைப்படும். இப்படி ஒன்று இருக்குங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றுக்கு போட்டி வழங்கிய வி இளங்கோங்கிற சீனியர் டீம் ஃபைனான்சியல் கன்சல்டன்ட் இவர். அவர் ஒரு போட்டி ஒன்று வழங்குறார். அவர் ரவி யூடியூப் சேனல், இந்த யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிக்க. இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஃபியூச்சரில் என்ன வந்தாலும் போடுபடும், இருந்து கொள்ளுங்க. குரூப்லையும் இருங்க, இதுலையும் இருங்க, எல்லா விஷயங்களும் சொல்லப்படும், சரியான டைமும் சொல்லப்படும். அதை கொஞ்சம் வடியாக கேட்டுக்கொள்ளுங்க எல்லாரும்.